Ramapuram அப்படிங்கிற ஊர்ல சூரியன் தலைக்கு மேல வந்தாலும் கூட இன்னும் சோமு தூங்கிக்கிட்டு தான் இருந்தான். அப்போ அவனுடைய மனைவியான கௌரி தொடப்பத்தை பிடிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு யுத்தத்துல கலந்துக்கிற மாதிரி புருஷனை சுத்தி அவ பெருக்கிக்கிட்டு இருந்தான். எழுந்திரிங்க, காலையில இருந்து கோழி கூவி கூவி அதுக்கே தொண்டை போயிடுச்சு போல. அந்த சூரியனும் நெத்திக்கு வந்துட்டான். ஆனா இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை மாதிரி ஆம்பளைங்க எல்லாரும் எழுந்திருச்சு வயலுக்கு போகல. அட என்ன கௌரி, காலங்காத்தால இப்படி எழுப்புறியே? நான் நல்லா கனவு கண்டுகிட்டு இருந்தேன். கனவுல நான் மகாராஜா, நாலு பேர் என்னை சுத்தி நின்னுக்கிட்டு எனக்கு சேவகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆ, கனவு காண்றதுல ஒரு நியாயம் வேணா. நீங்க மகாராஜாவா? வீட்டுல ஒரு பருக்க அரிசியும் இல்ல, காய்கறியும் எதுவும் இல்ல, சமைக்க எதுவும் இல்லாத இடத்துல இவரு மகாராஜாவாமா. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அந்த கடவுள் நம்ம தலையெழுத்துல நாம ஏழைங்களா இருக்கணும்னு எழுதி வச்சுட்டாரு. ஆனா நீ குடுக்கற கஞ்சியை குடிச்சு அந்த ஆலமரத்துக்கு கீழே கைத்து கட்டுல தூங்குற சுகமே தனிதான். கௌரி ரொம்ப கோவமா, உங்க சோம்பேறித்தனத்துக்கு எதுக்கு கடவுளை திட்டுறீங்க? உங்க சோம்பேறித்தனத்தினாலதான் நம்ம வீடு இப்போ இந்த நிலைமையில இருக்கு. எல்லாம் ஏன் தலையெழுத்து. இந்த சோம்பேறி புருஷன் கூட என் வாழ்க்கை வீணா போய்கிட்டு இருக்கு. திட்டாத கௌரி, எனக்கும் ஆசை இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவா. அப்ப பாரு உன்னை மகாராணி மாதிரி வச்சுக்கிறேன். ம், லக்ஷ்மி தேவி ஒன்னும் சும்மா வந்துட மாட்டாங்க. நாம கஷ்டப்பட்டு உழைச்சாதான் லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டுக்குள்ள வருவாங்க. உங்களால எதுவும் செய்ய முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. என் தலையெழுத்த நானே மாத்திக்கிறேன். அதை கேட்டு சோமு, என்ன பண்ண போற? ஊர்ல இருக்கிற எல்லார் துணியும் வாங்கி துவைக்க போறியா? அதை கேட்டு கௌரி, ம் இல்ல, என் கையில தான் அதிசயம் இருக்கே. எங்க அம்மா எனக்கு சாப்பாடு செய்யறது கத்து கொடுத்துருக்காங்க, அதை செஞ்சு நான் பொழைச்சிக்கிறேன். சமைக்க போறியா? என்ன செய்ய போற? களியா? இல்ல, என் கையால சமைச்சு நான் பிரியாணி விற்க போறேன். பாத்துக்கிட்டே இருங்க, அந்த பிரியாணியை சாப்பிட எத்தனை பேர் வரப்போறாங்கன்னு. அப்ப தெரியும் இந்த கௌரி நினைச்சா என்ன வேணும்னாலும் சாதிப்பா அப்படிங்கறது. சோமு மறுபடியும் படுத்துக்கிட்டு, சரி சரி, பிரியாணி செஞ்சதும் என்னை எழுப்பு, அது வரைக்கும் நான் இன்னொரு கனவு காண்றேன். கௌரி புருஷனை திட்டிக்கிட்டு அவகிட்ட இருக்கிற கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து சந்தைக்கு போனா. அவ வீட்டுக்கு முன்னாடி சின்னதா ஒரு பந்தல போட்டு அவ சிக்கன் பிரியாணி சமைக்க ஆரம்பிச்சா. அவங்க பாட்டி அவளுக்கு கத்து கொடுத்த ரகசிய பொடியையும் அரைச்சு போட்டா. அவ்வளவுதான், அந்த பிரியாணி மனம் வீதி முழுக்க பரவுச்சு. அதுக்குள்ள அந்த ஊரை சேர்ந்த ஒரு ஆளு அந்த வாசத்தை பார்த்து, என்ன வாசம் இது? கோவில் பிரசாதமும் இல்ல, யார் வீட்டுல கல்யாண விசேஷமும் இல்ல, இந்த வாசம் ஏதோ ரொம்ப வித்தியாசமா புதுசா இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாருமே கௌரி வீட்டுக்கு பக்கத்துல வந்தாங்க. என்னம்மா இது?
இதுதாங்க இந்த கௌரி செஞ்சிருக்கிற சிக்கன் பிரியாணி. வாசத்துக்கு ஏத்தாப்புல சுவையும் ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டு தான் பாருங்களேன். கம்மி காசுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குதேன்னு ஜனங்க எல்லாரும் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சாப்பிட்டு பார்த்தவங்க எல்லாருமே சுவை அருமையா இருக்கு அப்படின்னு பாராட்டினாங்க. கௌரியோட இந்த பிரியாணி விஷயம் ஊர்ல எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. சாயந்தரத்துக்குள்ள பிரியாணி எல்லாம் வித்து கௌரி கை நிறைய பணம் சம்பாதிச்சா. அந்த பணத்தை பார்த்து அவ ரொம்பவுமே சந்தோஷப்பட்டா. அந்த பணத்துல வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் புருஷனுக்கு புது துணியையும் வாங்கினா. சோமு அந்த புது துணியை போட்டுக்கிட்டு, பாத்தியா கௌரி, நான் தான் சொன்னேன்ல மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவான்னு, அதனாலதான் உன் வியாபாரம் நல்லபடியா நடந்திருக்கு. கௌரி அதை கேட்டு சிரிச்சு, ஆமா ஆமா, எந்த வேலையும் செய்யாம நீங்க படுத்துக்கிட்டு இருந்ததுனாலதான் மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வந்தாங்க. இப்படி நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. கௌரியோட வியாபாரம் நாளுக்கு நாள் ரொம்ப நல்லபடியா நடக்க ஆரம்பிச்சுது. அதனால அவக்குள்ள கொஞ்சம் கர்வமும் இன்னும் அதிகமா பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆசையும் வந்துச்சு. அப்போ ஒரு நாள் சந்தையில கோழிக்கறியோட விலை ரெண்டு மடங்கு ஆச்சு. கௌரிக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. கறிக்கடைக்காரன் கிட்ட, என்னடா இது, நேத்தை விட இன்னைக்கு விலை ரொம்ப கூடுதலா சொல்ற? பண்டிகை வருது இல்லம்மா, அதனால விலை கூடி போச்சு. கௌரி அவ மனசுக்குள்ள, இவங்க என் வியாபாரத்தை கெடுக்க முயற்சி பண்றாங்க போல, இதுக்கு நான் ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வரும்போது ஊர் எல்லையில ஆத்தங்கரையோரமா ஆயிரக்கணக்கான காக்காங்க இருந்தத பார்த்தா. அந்த காக்காங்களை பார்த்த உடனேயே அவளுக்கு ஒரு கெட்ட யோசனையும் வந்துச்சு. அப்ப கௌரி அவ மனசுக்குள்ள, கோழி காக்கா ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டுத்துக்கும் ரெக்கையும் இருக்கு, ரெண்டுத்துக்கும் கொக்கும் இருக்கு. அப்படி இருக்கும்போது இதை ஏன் பயன்படுத்தக்கூடாது? என் மசாலா முன்னாடி எந்த கறியா இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அன்னைக்கு ராத்திரி நேரம் அவ காக்காங்களை பிடிச்சிட்டு வந்து அதை போட்டு சமைச்சு அதுக்கப்புறமா சமைச்ச சாப்பாட முதல்ல புருஷனுக்கு சாப்பிட கொடுத்தா. ஏங்க, இன்னைக்கு பிரியாணி எப்படி இருக்கு? என்னவோ இன்னைக்கு கறி கொஞ்சம் முத்துன மாதிரி இருக்கு, கோழி வயசான கோழி போல. புருஷனால வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கறதுனால கௌரிக்கு கொஞ்சம் தைரியம் வந்துச்சு. அதனால அடுத்த நாள்ல இருந்து கௌரி கோழிக்கு பதிலா காக்காவையே போட்டு பிரியாணி செய்ய ஆரம்பிச்சா. அப்படி செஞ்சு பிரியாணி வித்ததுல லாபம் ரெண்டு மடங்காச்சு. அவளுடைய பேராசைக்கு அளவே இல்லாம போச்சு. ஒரு நாள் ராத்திரி நேரம் ஏதோ சத்தம் வந்து சோமு வீட்டுக்கு பின்னாடி போய் பார்த்தப்போ அங்க கௌரி காக்காங்களை கொன்னு அதோட ரெக்கைகளை எல்லாத்தையுமே ஒரு பள்ளம் தோண்டி அதுல போட்டு புதைச்சுக்கிட்டு இருந்தா. சோமு கொஞ்சம் பயத்தோடவும் ஆச்சரியத்தோடவும், கௌரி என்ன இது, இவ்வளவு காக்காங்களை என்ன பண்ற? கௌரி புருஷனை பார்த்து ரொம்பவும் பயந்து, ஆ அது ஒண்ணும் இல்ல, நம்ம வீட்டை சுத்தி காக்காங்க நிறைய பறந்து வருதுன்னு.
சோமு தரையில இருந்த இறகுகளை பார்த்து, பொய் சொல்லாத, நீ காக்கா கறிய போட்டா சமைச்சுக்கிட்டு இருக்க. சிச்சி, எவ்வளவு ஏமாத்த வேலை இது. ஜனங்களை ஏமாத்துறது பாவம் கிடையாதா? கௌரி ரொம்ப திமிரா, நீங்க வாய மூடுங்க. எதுவும் வேலைக்காகாத மனுஷன் நீங்க. உங்களுக்கு வியாபாரத்தை பத்தி என்ன தெரியும்? இது ஒண்ணும் பாவம் கிடையாது, அறிவு. ஏன் அறிவால நான் நாலு காசு சம்பாதிக்கிறேன், அவ்வளவுதான். பணத்துக்காக எவ்வளவு கேவலமான வேலை செய்யணுமா? ஊருக்காரங்களுக்கு தெரிஞ்சது நம்மள செருப்பு எடுத்து அடிப்பாங்க. முதல்ல இது எல்லாத்தையுமே நிப்பாட்டு. ஏன் வியாபாரத்துல நீங்க மூக்க நுழைக்காதீங்க. நீங்க நல்லா வயிறார சாப்பிடுறீங்கல்ல, அது போதும் உங்களுக்கு. இந்த விஷயத்த வேற யாருக்கிட்டயாவது சொன்னீங்க அப்புறம் இருக்கு உங்களுக்கு. பொண்டாட்டி மிரட்டினதை பார்த்து சோமு என்ன பண்றது அப்படின்னு புரியாம அமைதியா இருந்துட்டான். கௌரி செய்யற அந்த சிக்கன் பிரியாணி விஷயம் அந்த ஊரோட தலைவருக்கு தெரிய வந்துச்சு. அவருக்கு சாப்பாடுன்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம ஊர்ல இவ்வளவு சுவையான சாப்பாடு இருக்கிற விஷயம் இத்தனை நாள் எனக்கு தெரியாம போச்சே. நாளைக்கு மதிய நேரம் நாங்க கௌரியோட வீட்டுக்கு போய் சாப்பிடுறோம். நாங்க எல்லாருமே போறோம். இந்த விஷயம் ஒரு ஆள் மூலமா ஊரெல்லாம் பரவி கடைசியில கௌரி காதுல விழுந்துச்சு. கௌரிக்கு அதை கேட்டு ரொம்பவும் சந்தோஷமாச்சு. பாத்தீங்களா, ஜமீன்தாரு என்னை தேடிக்கிட்டு வர போறாரு, என்னோட நிலைமை மாறப்போகுது. அவ ஜமீன்தாருக்காக ரொம்பவும் சுவையான பிரியாணியை தயார் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்தா. கோழிக்கறியை விட காக்கா கறியை ரொம்பவும் சுவையா இருக்கும், அது போட்டு பேசாம பிரியாணி செஞ்சிடலாம், ஜமீன்தாரால கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு அவ முடிவெடுத்தா. அவ அன்னைக்கு நாள் பூரா கஷ்டப்பட்டு வெறும் காக்கா கறியை போட்டு பிரியாணிய தயார் பண்ணா. அப்ப சோமு, கௌரி சொன்னா கேளு, எல்லாரையும் ஏமாத்தின சரி, ஆனா ஜமீன்தாரை ஏமாத்த முடியாது. அவருக்கு விஷயம் தெரிஞ்சா நாம எல்லாருமே செத்தோம். வாயை மூடுறீங்களா? இப்படியே உங்களை விட்டா சரிப்பட்டு வராது. உங்களை அந்த ரூம்ல போட்டு பூட்டு போடுறேன். ஜமீன்தார் போற வரைக்கும் நீங்க வரவே கூடாது அப்படின்னு சோமுவை ஒரு அறையில போட்டு தாப்பால் போட்டுட்டா. மதியம் ஜமீன்தார் அவருடைய வேலைக்காரங்களோட கௌரியோட வீட்டுக்கு முன்னாடி வந்தாரு. இதை எல்லாத்தையும் பாக்குறதுக்கு ஊர்க்காரங்களும் கூட அங்க வந்திருந்தாங்க. கௌரி ரொம்பவும் சந்தோஷமா ஜமீன்தார உட்கார சொல்லி அவருக்கு அந்த காக்கா பிரியாணிய பரிமாறினா. ஜமீன்தார் அந்த வாசத்தை பார்த்து, ஆஹா, வாசம் ரொம்ப நல்லா இருக்கு கௌரி, உண்மையிலேயே உன் கையில ஏதோ அதிசயம் இருக்கு அப்படின்னு ஒரு வாய் எடுத்து அவரு சாப்பிட்டு பார்த்தாரு. ஆனா அந்த முகத்துல ஒரு குழப்பம் வந்துச்சு. அவரு அப்படியே நின்னுட்டாரு. ஆ கௌரி, மசாலா வாசனை நல்லா இருக்கு, மசாலா சுவையும் நல்லா இருக்கு. ஆனா இந்த கறி ரொம்ப வித்தியாசமா இருக்கே, ரொம்ப இறுக்கமா இருக்கு. ஒருவேளை இது ஏதாவது வித்தியாசமான கோழியா? ஆ, காட்டுக்கோழி ஏதாவது கொண்டு வந்தியா? அப்ப கௌரி அதை கேட்டு கொஞ்சம் பதட்டமா, ஆமாங்க, ஆமா, அது ரொம்பவும் அதிசயமான கோழி, உங்களுக்காக கொண்டு வந்து சமைச்சிருக்கேன். அந்த நேரத்துல தான் கதவு தாப்பால உடைச்சுக்கிட்டு சோமு அவனுடைய அறையை விட்டு வெளியில வந்து, ஐயா எங்களை மன்னிச்சிடுங்க, அது கோழிக்கறி இல்ல, அது அது ஏங்க உங்களுக்கு அறிவு கெட்டு போச்சா? ஜமீன்தார் கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? இந்த பக்கம் இப்படி நடக்கும்போது ஜமீன்தாருடைய வேலைக்காரங்க கௌரியோட வீட்டுக்குள்ள போய் சமையல் அறையையும் பின்னாடி காக்காவோட இறகுகள் இருக்கிறதையும் அவங்க பார்த்தாங்க. அந்த காக்கா இறகு ஜமீன்தார் கிட்ட கொண்டு வந்தாங்க. ஐயா இத பாருங்க, இது காட்டுக்கோழி இல்ல, காக்காங்க. அத கேட்ட உடனே அங்கிருந்த ஊர்ஜனங்க எல்லாருமே ரொம்பவும் கவலைப்பட்டாங்க. இது வரைக்கும் கௌரியோட பிரியாணியை பாராட்டினவங்க இப்போ வாந்தி எடுக்க ஆரம்பிச்சாங்க. கௌரியோட ஏமாத்து வேலை தெரிஞ்சு போச்சு. அவ அழ ஆரம்பிச்சிட்டா. அப்ப ஜமீன்தார் கோவமா, கௌரி உன் கையில அருமையான சமையல் கலை இருக்கு, ஆனா உனக்குள்ள பேராசை அதிகமா இருக்கு, அதனால ஜனங்க ஆரோக்கியத்தோட விளையாடி இருக்க, உன்னை ஜெயில தான் பிடிச்சு போடணும், ஆனா அதுக்கு முன்னாடி உன் தப்பு உனக்கு தெரியணும். ஜமீன்தார் அவளுக்கு தண்டனையா ஒரு மாசம் வரைக்கும் ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே நேர்மையா கோழிக்கறியை போட்டு கோழி பிரியாணியை செஞ்சு எல்லாருக்கும் இலவசமா கொடுக்க சொல்லி சொல்லிட்டாரு. அன்னையில இருந்து கௌரி கிட்ட மாற்றம் வந்துச்சு. அவ அவளுடைய பேராச குணத்தை எல்லாத்தையுமே விட்டுட்டா, நேர்மையா வாழ ஆரம்பிச்சா. சோமுவும் அவனுடைய சோம்பேறித்தனம் எல்லாத்தையுமே விட்டுட்டு பொண்டாட்டிக்கு வேலையில உதவிகளை செய்ய ஆரம்பிச்சான். அப்படி அவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு உழைச்சு மறுபடியும் ஜனங்களோட நம்பிக்கையை சம்பாதிச்சாங்க. அவ செய்யற அந்த பிரியாணி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கு துணையா இப்போ நேர்மையும் கூட சேர்ந்துச்சு. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நல்ல பேர் வாங்குறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நல்ல பேர் வாங்கினதுக்கு அப்புறமா பணத்துக்கு ரொம்பவே ஆசைப்பட்டு அந்த நல்ல பேரை கெடுத்துக்கிற மாதிரி எந்த ஒரு வேலையும் எப்பவும் செய்யக்கூடாது.